கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, காலையில் துதிப்பேன். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீதிமொழிகள் எட்டு பதினேழு. ஜோனத்தான் எட்வர்ட்ஸ் என்ற பிரபல ஊழியக்காரர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரியில் தனது டைரியில் ஒரு காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். அதை வாசிக்கிற அனைவருக்கும் அது அவர்களை ஊக்குவிப்பதாக காணப்படுகிறது. அதாவது, அதிகாலையிலே கல்லறையிலிருந்து எழுந்ததின் மூலமாய் காலையில் சீக்கிரமாய் நாம் எழுந்திருக்க வேண்டும் என்பதே இயேசுவின் போதனை என்று அவர் கூறியிருக்கிறார். பொய்யும் முட்டாள்தனமும் கவர்ச்சியாக இருப்பதால் இவைகளால் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடிக்கு நாம் அதிகாலையில் இருட்டோடே தேவனின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அதிகாலை என்பது அமைதியான நேரமாய் இருப்பதால் நாம் அதிக கவனத்தோடு ஒருமனதாக ஆண்டவரை தேடுவதற்கு அது ஏற்ற வேளையாய் இருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு என்று வேதம் சொல்லுகிறது. காலையில் எழுந்தவுடன் முதலாவது அவரை தேடும்போது நாம் அவரை கண்டடைய முடியும். பகல் முழுவதும் கடினமாக உழைத்து இரவில் இளைப்பாரி அதிகாலையில் எழும்புவது என்பது நமக்கு கடினமான காரியம்தான். ஆனாலும் இறைவன் நாம் அதிகாலையில் எழும்பி அவரை தேட வேண்டும் என்பதில் அதிக அக்கறையோடு இருக்கிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் அதிகாலையில் ஆண்டவரை தேடும்போது அது ஒரு கர்த்தரை தேடுவதற்கு ஏற்ற நேரமாக காணப்படுகிறது. நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும்போது தேவன் அதிகாலையில் நமக்கு சகாயம் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். அந்த நாளுக்குரிய தேவையான அத்தனை ஒத்தாசைகளையும் ஆண்டவர் அதிகாலையில் நாம் அவரை தேடும்போது நமக்கு அள்ளி கொடுப்பதற்கு ஆவலாய் இருக்கிறார். ஒத்தாசைகளை நமக்கு செய்கிறார். நாம் அவற்றை அதிகாலையில் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியான அந்த நேரத்தை நாம் இழந்து விட்டோம் என்றால் அந்த நாள் முழுவதும் நாம் சஞ்சலப்பட்டு கொண்டே அமைதியற்றவர்களாய் இருக்க நேரிடும். ஆகையால் அதிகாலையில் முதல் வேளையை ஆண்டவர் சமூகத்தில் செலவழிப்போம். குருவிகள், காக்கைகள், வானம்பாடிகள் இவைகளெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதற்கு முன்பாக நாம் ஆண்டவரை அதிகாலையிலே தேடுவோம். காலையில் அவரது நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. காலையில் உம்மை தேடுகிறவன் கண்டடைவான் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் ஏசப்பா. இந்த அதிகாலை நேரத்தில் உமது சிருஷ்டிகள் யாவும் உம்மை தொழுது கொள்வதற்கு முன்பாக ஆண்டவரே, நாங்கள் உம்மை முதலாவது தேடும் கிருபைகளை தாரும் அப்பா. ஆண்டவரே.
உம்மை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிப்பேன் என்று சொன்னதுபடி ஆண்டவரே, உம்மை நேசித்து அதிகாலையில் உம்மை தேடும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.